அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் இரண்டு எழுத்துக்களை கொண்ட தஷ்தீதுடைய பாடத்தை பார்த்தோம். இன்றைய பாடத்தில் மூன்று எழுத்துக்களை கொண்ட தஷ்தீதுடைய பாடத்தை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாடத்தை கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக ஃப ச இல் ஃபஸல் லி ஃபஸல்லி. அதாவது இந்த ஃபா தனியாக படிக்க வேண்டும், இந்த சா மட்டும்தான் இந்த லாமோடு சேர வேண்டும். ச இல் சொல் லி சொல்லி ஃப சொல்லி, அவ்வளோதான். அடுத்தது யு ஹி இப் ஹிப் யு ஹிப்பு யுஹிப்பு. நமக்கு ஏற்கனவே தெரியும், ஷத்து வந்தால் முன்னால் உள்ள எழுத்தோடு முதலில் சேர்க்க வேண்டும், அதாவது சுக்குனை போல. அதற்கு பிறகு அதில் என்ன ஹரக்கத் இருக்கிறதோ அதை சொல்ல வேண்டும். ஆ இருந்தால் ஆ, ஈ இருந்தால் ஈ, ஊ இருந்தால் ஊ. அடுத்ததாக ஹ லு இம் லும் ஹலும் ம ஹலும் ம என்று சொன்னால் மீம் இருக்கிறது. நாம் பார்த்தோம், மீமிற்கும் நூனிற்கும் மேல் ஷத்து வந்தால் ஒரு அலிஃப் அளவு நன்கு அழுத்தி ஓத வேண்டும். ஹலும் ம. அடுத்த வார்த்தை ச இப் சப். இந்த பாடத்திலெல்லாம் கடைசி எழுத்தில் ஷத்து வந்தது. இதில் நடுவில் இருக்கக்கூடிய எழுத்தில் வரும் பொழுது முதலுள்ள எழுத்தை அதோடு சேர்த்துக்கொள்ள வேண்டும். ச இப் சப் ப சப்ப ஹ சப்ப ஹ. அடுத்ததாக லி குல் லி லி குல்லி. அடுத்த வார்த்தை யு வ if வஃப் யுவஃப யுவஃப. அதே போல் படிக்கும் பொழுது யுவஃப என்று படிக்காமல் சற்று அழுத்தி படிக்க வேண்டும். அதுதான் ஷத்துடைய பாடம். யு வ if வஃப் ஃப யுவஃப. ஜு இ ஜுய் இ ஜுய்யி ந ஜுய்யின. அடுத்த எழுத்து ல அ இல் ல அல் லி ல அல்லி. இறுதியாக ஹோ இக் ஹக் க இத் கத். இந்த இடத்துல பாருங்கள், அதாவது இதுவரைக்கும் பார்த்த பாடத்தில் கடைசி ஒரு எழுத்தில் வெறும் ஃபத்ஹா மட்டும் இருந்தது. ஆனால் இதில் சுக்கூன் இருக்கிறது. சுக்கூன் இருந்தால் அதே சட்டம்தான், அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஹரக்கத்தை அப்படியே சுக்கூனில் சேர்த்து விட வேண்டும், அவ்வளவுதான். ஹோ இக் ஹொக் க இத் கத் ஹொக்கத். அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பாடங்களை பார்த்து வாருங்கள். அடுத்த வகுப்பில் அடுத்த பாடத்தை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.